ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செம்ம டேஸ்டான சூப்பரான குண்டு குண்டு குலோப்ஜாம் செய்யலாமா? இதுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு பேனில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இது ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போது ஒரு கப்புக்கு மூணு கப்பு பால் ஊற்றிக்கலாங்க. இந்த பால்லையே நல்லா வேகணும். இந்த ஒரு கப்புக்கு மூணு கப்பு பால் ஊற்றினா போதும். இது நல்லா அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அப்படியே நல்லா வெந்துடும். இதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா டேஸ்ட்டுக்கு நல்லா கலரி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டி பதத்தில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம ஜீரா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு கப்பு ரவைக்கு நான் ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரேஷன் சர்க்கரை தாங்க எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த ரேஷன் சர்க்கரைன்றதுனால கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு தானாக வந்துடுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் ஏலக்காவை நுணுக்கி போட்டு கொஞ்சம் ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா அப்படியே கொதிச்சிருச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஆற வச்சுருவோம். இப்போ ரவை கலந்து வச்சுருக்கோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா கையிலேயே போட்டு வேணும்னா கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடுங்க. அப்புறம் கொஞ்சமாக கையில் எடுத்து எண்ணெயை தடவி நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டி எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரே சைஸ் இந்த மாதிரி வெடிப்பு இல்லாமல் உருட்டினீங்கன்னா சூப்பரான குலோப்ஜாமு சைஸுக்கு செம்மையாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இதை மொத்தத்தையும் நான் உருட்டிட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது இந்த உருட்டி வச்சுருக்க குலோப்ஜாமெல்லாம் போட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துடுங்க. இதை நல்லா எடுத்து ஆற வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராவில் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க குலோப்ஜாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே.